ஒரு பூண்டு ஒன்று எடுத்துன்னு வந்திருக்கிறேன். சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது காரம்னு சொல்லிட்டு பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பா சமகாரம்பா, பச்சையாகுது, ஆனால் சமகாரம். இது பாருங்க, சரியான காரமாகுது, உரப்பு அவ்வளோ ஏறுது, ஆனால் நல்லா இருக்கு, சமகாரம். அழகாக இருக்குப்பா. ஒரு ஒரு பாத்தியாக கட்டி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது அப்படியே லேண்டு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் மாதிரியே இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக பூண்டு அறுவடைக்கு தயாராகி ரெடியாக இருக்குது. ஃபுல்லாக காஞ்சி போயிருக்குது. இதை பிடுங்கி எடுத்தால் மட்டும் போதும்.